பிக்பாஸ் மலையாளம் இன்னைக்கு எபிசோட்ல ரெண்டு சர்வாதிகாரிகள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு சில டாஸ்க்கை டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஆறு பேர்ல இருந்து அந்த ரெண்டு பேரை செலக்ட் ஆக்குறதுக்கு பல விதமான டாஸ்க்கு. இதுல சர்வாதிகாரிகள்லாம் எல்லா பவரும் கொடுக்கப்பட்டிருக்குல, அதுல ஒரு பயங்கரமான பவர் நாமினேஷன் பவர். அந்த நாமினேஷன் பவர் அவங்களுக்கு டைரக்டா பண்ற பவரும் கிடைச்சது. இன்னொரு பக்கம் யாரை நாமினேஷன் பண்ணணுன்றதை ஒரு ஏழு பேரை செலக்ட் பண்ணி கொடுங்க, இந்த ஏழு பேருக்கு தான் நாமினேஷன் பவரும் போய் சேரும். அந்த ஏழு பேர் அவங்கள செலக்ட் பண்ணாங்க. கடைசியில செலக்ட் பண்ணவங்களாம் ஜாலியா இருந்தாங்க, நமக்கு நாமினேஷன் பவர் கிடைச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷத்துல இருந்தாலுமே அந்த நாமினேஷன் பவருக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு பின்னாடி பிக் பாஸ் வச்சு விட்டார். அது என்னன்றதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிச்சன்ல ஒரே சண்டையா இருக்குங்க. ஒரு பக்கம் கேப்டன் இருக்கார், இன்னொரு பக்கம் ரெண்டு சர்வாதிகாரிகள். இதுல கேப்டன் சொல்றதா சர்வாதிகாரிகள் சொல்றதான்ற ஒரு பெரிய குழப்பமே இருக்கு. இது எல்லாத்தையும் முழுக்க முழுக்க டீட்டெயிலா பார்த்துருவோம். ஸோ கொஞ்சம் தலைவலிக்குது, எவ்வளவு சீக்கிரமா அந்த வீடியோ சொல்ல முடியுமோ சொல்லிட்டு நான் போறேன் மக்களே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக்கை போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஸோ கால் மாற்றி ஏதோ ஒன்று நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அதோட மீனிங் என்னன்னா, ஸோ மாற்றி மாற்றி பேசுறது, ஸோ இங்கே ஒன்று பேசிட்டு அங்கே ஒன்று பேசுறது, இல்லை டபுள் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கிறது அப்படின்ற ஒரு மீனிங் தான். அதை தாண்டி நேற்று இன்னொரு விஷயத்தையுமே நான் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, ஜிசேல் வந்து ஒரு ஆரியனோட ட்ரூ ஃபேஸை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் சொல்லவே இல்லை. இன்ட்ரோல மட்டும் சொல்லிட்டு வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, ஒரு பக்கம் ஆரியன் சொல்லியிருப்பார், நான் அந்த மொட்டையே அடிக்க மாட்டேன், ஆயிரம் பாயிண்ட்டுக்கெல்லாம் நான் மொட்டை அடிக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருப்பார். ஆனால் வீடியோ ப்ரூஃப்ல வந்து அனுமோல் கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு பதினாறாயிரம் இந்த மாதிரிலாம் கொடுத்தா மொட்டை அடிச்ச முயற்சி பண்ணுவேன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். என்ன அவன் அங்கேயே ஒரு மாதிரி பேசுறான், இங்க ஒரு மாதிரி பேசுறான், அப்போ வேற மாதிரி இருக்கானோன்ற ஒரு ஃபீலிங் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஜிசேல். பட் என்னதான் கண்டுபிடிச்சு என்ன பிரயோஜனம், ஆரியன் மேல ஒரு சாஃப்ட் கார்னரும் ஒரு கன்சர்னுமே ஜிசேலுக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம கிளியரா பார்க்க முடியுது. சரி, இன்னைக்கு எபிசோட பொறுத்தவரையும் ஸ்டார்டிங்ல இந்த ஆர்ட்டை ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. அதுல குறிப்பா நான் இன்னைக்கு ஃபுல்லா போட்டுட்டே இருப்பேன்ற மாதிரி ஆரியன் பேசிட்டு இருந்தார். இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்க, சுகர் சுகர் கட்டன் சாய் மேட்டர்ல சுகர்ல அனுமால் விசஸ் நவீனுக்கு சண்டை வருது. ஏன்னா சுகர் அதிகமா எடுத்து பயன் பண்றாரு நவீன் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அனுமால் வைக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு நீ தான் நிறைய வாட்டி டீ எல்லாம் போட்டிருக்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. சொல்றாரு, அதை நீ ஏன் பேசுற, நீ எல்லாம் பேசாத, நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் சுகரை எடுத்து யூஸ் பண்ணிட்டே தான் இருப்பேன், நான் ஏதோ ஒரு அஞ்சு கிலோ சுகர் எடுத்து காலி பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க, நான் நான் காலி பண்ணேன் அப்படின்ற மாதிரி நவீன் கேள்வி கேட்கிறாரு. இல்ல அது வந்து லிமிட்டெட் தான் அப்படின்றத ஒரு பக்கம் அனுமால் சொல்றாங்க. ஆக்சுவலா சுகர்ன்றது எல்லாருக்கும் காமனான பொருட்கள் தான். இந்த வீட்டுல எல்லாத்துக்குமே பிரச்சனை வரும். குறிப்பா கிச்சன்ல சுகரு, பால், முட்டை, இதுல எல்லாத்துலயுமே சண்டை வரும். என்ன பண்ணோம்னா, ஒரு ஆளுக்கு ஒரு சுகர், இவ்வளவுதான் சுகர், ஐ மீன் ஒரு அஞ்சு கேஜி இருக்குன்னா அஞ்சு கேஜி டிவைடட் பை பதினெட்டு பேர்னா பதினெட்டு பேருக்கு டிவைட் பண்ணணும். அப்படிதான் அந்த சுகரை பிரிப்பாங்க. இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு உங்களுக்கு இவ்வளவு குவான்டிட்டி சுகர்ன்றது அவங்க கிட்ட கொடுத்துருங்க. அதில் அவங்க காஃபி போட்டுக்கிறாங்களோ இல்லை அப்படியே வாயில போட்டுக்கிறாங்களோ அது அவங்களோட விருப்பம். அதை தாண்டி ஒரு நபர் டீ குடிக்கிறாருன்றதுக்காக ஒரு நாளைக்கு நாலஞ்சு வாட்டி டீ குடிக்கிறாருன்னா நாலஞ்சு வாட்டி சுகர் போட்டிருந்தா அப்போ அவருக்கு மட்டும் டீ குடிச்சிட்டே இருப்பாரு, மற்றவங்களோட சுகர் அடி வாங்குது அப்படின்னும் போது அதுக்கான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு டிசிஷனை கிச்சன் டீம் எடுக்கணும், இன்னொரு பக்கம் கேப்டன் எடுக்கணும். அதுக்காக நான் நீ இப்படி சொன்னதால் நான் போட்டு குடிச்சிட்டே இருப்பேன் அப்படின்னும் போது it is not right. நீங்க உங்க வீட்டில் போட்டு குடிச்சிக்கலாம், ஆனா அந்த வீட்டில் போட்டுக்கிட்டு குடிக்கும் போது மற்றவங்களோட எசென்ஷியலும் அடிபடுது அப்படின்றது தான் பாயிண்ட். அதுல அனுமான் சொன்னது ஒரு நியாயமான விஷயம் இருக்கு அப்படின்றது தான் என்னோட புரிதல் மக்களே. அடுத்து கேப்டன்சி டாஸ்க், பின்னி, சைத்யா, சரத். ஒன்றும் இல்லை, ஒரு சர்க்கிள் மூணு சர்க்கிள் போட்டிருக்காங்க. அந்தந்த சர்க்கிள்ல கோழி வராம பாத்துக்கணும். கோழி பொம்மை இருக்கும், அந்த கோழி பொம்மையை எடுத்துட்டு வந்து ஒருத்தர்கிட்ட அஞ்சோ ஆறோ அஞ்சு தான் இருக்கும். அந்த என்ன பண்ணணும், பஸ்ஸர் அடிக்கும் போது அந்த அஞ்சு பொம்மையை எடுத்துட்டு போய் இன்னொரு சர்க்கிள்ல வச்சிடணும். ஸோ பஸ்ஸர் ஐ மீன் அஞ்சு நிமிஷம் அந்த டைமிங்னு வச்சுங்களேன். பஸ்ஸர் ஆரம்பிச்சு பஸ்ஸர் முடியிற டைமிங்குள்ள உங்க சர்க்கிள்ல அந்த கோழி பொம்மை கம்மியா இருக்கணும். கம்மியா இருந்தா நீங்க வின்னர். இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பக்கம் சைத்தியாவும் ஷரத்தும் டைரக்டா பின்னி அட்டாக் பண்ணாங்களே தவிர்த்து இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அந்த அளவுக்கு பெருசா அட்டாக் பண்ணல. So complete target Binny captain ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. நான் ஜெயிக்கணும் அப்படின்னு விளையாடினாங்களான்னு தெரியல, ஆனா பின்னி ஜெயிக்க கூடாது அப்படின்றத மாதிரி விளையாடின மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, கடைசியில சரத் இந்த பிக் பாஸ் வீட்டோட கேப்டன் ஆயிட்டார். ஸோ தொடர்ந்து நாலு வாரமா ஒன்லி பாய்ஸ் கேப்டன் தான் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வாரம் சரத்தோட கேப்டன் என்ன இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்ச உடனே ஒரு யோகட் ப்ராப்ளம். என்னன்னா, யோகட்ன்றது காமனான பொருள். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சில கூட்டங்கள் இருக்குல்ல, வீட்டுக்குள்ள ஒரு குரூப்பிசம் கூட்டம் இருக்கு. அந்த குரூப்பிசம் கூட்டம் என்ன பண்றாங்க, அவங்க டீமுக்கு மட்டும் ஷேர் பண்ணி இதெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. அதை பின்னியுமே கேள்வியை கேட்கறாங்க. ஸோ இது எல்லாருக்கும் கொடுக்கணும், நீங்க மட்டும் ஏன் எடுத்து ஷேர் பண்றீங்க, இது பண்றீங்கன்னு கேட்கறாங்க. அடுத்து அனீஷ் கேட்கிறாரு போயிட்டு யாருக்கிட்ட, கேப்டன் கிட்ட, நீ பண்றது ரொம்ப தப்பு கேப்டன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் நியாயமா கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிடுங்க, நீ வந்து ஃபேவரிசம் இந்த மாதிரிலாம் காமிக்காதீங்க அப்படின்றத சொல்றாரு. ஸோ கேப்டனா ஒரு இருக்குதுலே ஒரு ஒஸ்ட் கேப்டன் யாருன்னா அது ஆரியன். ஒரு முடிவு எடுக்க தெரியாம ஏன் எடுத்தவங்க ஒருத்தவங்க கொடுத்து விட்டுக்கிட்டு ஒரு கரெக்டான வேலையை பார்க்காத ஒரு கேப்டன்னா, இதுல குறிப்பா அனு இவரை அனீஷை வெறுப்பேத்துற மாதிரி சில ஆட்டிடியூட் பண்ணதெல்லாம் சுத்தமா நல்லாவே இல்லை. ஸோ ஒரு கேப்டனுக்கான ஒரு பொசிஷன் ஆயிரம் அத்தாரிட்டி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணணும். அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட தகுதியான கேப்டனா நடந்துக்கிட்டாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா என்னதுப்பா அப்படின்றது தான் ஆரியனோட தரப்பா இருந்தது. அடுத்து இன்னொரு பக்கம் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு, அனீஷுக்கும் இவங்களுக்கும் நடந்துட்டு அதுக்கப்புறம் அனீஷ் வாயில ஊட்டெல்லாம் ட்ரை பண்ணாங்க. அனீஷ் சாப்பிடாம ஒரு பக்கம் நிலப்பாடுல ஸ்ட்ரெயிட்டா நின்ட்டார். அடுத்து என்ன பண்ணிருக்காரு, ஷானவாசம் போயிட்டு யோகிட்ட எடுத்து சாப்பிட்டு வந்து ஏதோ ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா அக்பர் வந்து கேட்கிறாரு, இதே ஷானவாஸ் தான் போன வாரம் வந்து இந்த ஆரஞ்சு அதுக்கப்புறம் சீஸ் மேட்டருக்கு ஒரு விஷயத்த பேசுனீங்க, இப்ப அதே ஷானவாஸ் இங்க மாத்தி பேசுறீங்க, அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க, ஒரு விஷயத்துக்கு சார்பா நிக்கிறீங்க, இப்ப அதே விஷயத்தை நீங்க பண்ணும்போது என்னது இது அப்படின்னு கேட்கும்போது, ஏய் நீ போய் கலக போய் கழுவுடா, நீ இது பண்ணுடா அது பண்ணுடா அப்படின்ற மாதிரி வாக் அவுட் பண்றாரு. என்ன ஷானவாசே, ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்களே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக நின்று வாதாடுவீங்களா, கடைசியில நீங்களே அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு துணை நின்று சப்போர்ட்டும் பண்ணுவீங்களா, இது என்ன கதை இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அந்த இடத்துல அக்பர் அழகா எக்ஸ்போஸ் பண்ணது நல்லா இருந்துச்சு மக்களே. அடுத்து பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த வீட்டுக்கு ரெண்டு சர்வாதிகாரிகளை தேர்ந்தெடுக்க போறோம், அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஒரு ஆறு பேர் செலக்ட் பண்ணுங்க. அந்த ஆறு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிலாஷ், ஒனில், நெவின், ஜிசேல், அனுமோல், சைத்யா, இந்த ஆறு பேர் செலக்ட் பண்றாங்க. ஓகே, இதுல அனீஷை செலக்ட் பண்ணலன்ற வருத்தம் இருக்கு. ஏன்னா நான் வந்து இந்த வீட்டுல பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன், என்னையா செலக்ட் பண்ணலன்னு அவர் வந்து நோரா அதிலா கிட்ட எல்லாம் வாக்குவாதம் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா நீங்க ஒரு குரூப்பிசம் விளையாடி தான் இந்த ஆறு பேரை செலக்ட் பண்ணிருக்கீங்க, குரூப்பிசம் பண்ணி தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்ற மாதிரி அனி அனீஷ் சொல்றாரு. ஆனா இதுல என்னன்னா நமக்கு காட்டினது ஒரு ஒன் ஹவர் எபிசோட் கட்டு. லைவ்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் பிக் பாஸ் சொல்லியிருந்தார், எல்லாம் அவங்க நீங்க வந்து அவங்க கிட்ட கேள்விகள் கேட்கலாம், அந்த கேள்விகளை பதில் சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் அவங்க என்ன கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்கன்றதையும் தெரியல. இவங்க செலெக்ஷன் ப்ராசஸ்ல ஏதாவது குரூப்பிசம் ஆக்டிவிட்டிஸ் நடந்ததான்றதையுமே நம்ம லைவ் பார்த்தாதான் புரியுமே தவிர்த்து ஒன் ஹவர் எபிசோட்ல பின்னாடி என்ன நடந்திருக்குன்னு நம்மளாலையும் தெரியுமில்ல. ஸோ அனில் சொல்றது அனீஷ் சொல்றத நம்பவும் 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 முடியாம நம்பியும் இருக்கவும் முடியாம ரெண்டு கட்டமா இருக்கு. நம்பவும் முடியும், நம்பாம இருக்க முடியுன்ற மாதிரி தான் இருக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தவரையும். அடுத்து ஒரு கேம் வைக்கிறாங்க, டீம் ஏ டீம் பி, அந்த ஆறு பேரை பிரிக்கிறாங்க. நெவின், ஜிசேல், ஒனில் ஒரு பக்கம், சைத்தியா, அனுமால், அபிலாஷ் ஒரு பக்கம். இந்த மூணு பேரை டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஆளை எலிமினேட் பண்ணுங்க அப்படின்றது தான் டாஸ்க். அந்த மூணு பேருமே டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஆளை எலிமினேட் பண்ணோம். இவங்க கொடுக்கப்பட்ட டைம்ல டிபேட் பண்ணி யார் தான் எலிமினேட், நான் எலிமினேட் ஆகணும் எவனாவது ஒத்துப்பானா, அவன் அவனை சஸ்டெயின் பண்றதுக்கும் அவனை நிறுத்தி வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவான். ஸோ யாரா இருந்தாலும் அதானே பண்ணுவாங்க. இதுல ஒரு சொல்யூஷனே கிடைக்கல. ஐ மீன் அந்த ஆர்குமெண்ட் வந்து பாயிண்ட்ஸ்லாம் வச்சு பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். அந்த ஆர்குமெண்ட்டுமே நம்ம காட்டல. அதுல என்ன பண்ணிட்டாங்க, ஃபைனலா இந்த மூணு பேரை நீங்க செலக்ட் பண்ணல, அதர் ஹவுஸ்மேட்ஸ்லாம் செலக்ட் பண்ணுங்க போது இதுல குரூப்பிசமும் ஃபேவரட்டிசமும் கரெக்டா ஒர்க் ஆகும், பயங்கரமா எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதுல வந்து என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் அக்பர் வந்து சொல்றாரு, அண்ணில ஒனில் வந்து பெண்களுக்கு எதிராக வார்த்தையை யூஸ் பண்றது ரொம்ப தப்பு, அந்த ஒரு அதிகாரத்துக்கு அவர் போய் சேரக்கூடாதுன்ற மாதிரி கரெக்டான ஒரு பாயிண்டை வச்சு ஒனில காலி பண்ணிட்டாங்க. அடுத்து சரத் வந்து அனுமால் வந்து ஏதோ ஒரு நார்சிசிசம் இதை பேஸ் பண்ணி ஏதோ ஒரு பதில் சொல்லும் போது ஏதோ ஒரு கரெக்டா புரிதல் இல்லாம ஒரு கொஸ்டினுக்கு கேள்வி புரியாம ஒரு பதில் சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி. ஐ மீன் கொஞ்சம் கான்ட்ரவர்சி ரிலேட்டட் டாபிக் போல இருக்கு, அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லன்றதுக்காக அனுமோல் அனுமோலால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அவங்களோட போட்டோ ஃப்ரேம் இருக்கும், போட்டோ ஃப்ரேம் மீன்ஸ் பேப்பர்ல அவங்களோட போட்டோ போட்டிருக்காங்க, அந்த போட்டோவை எடுத்துட்டு போய் எரிக்கணும். எரிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அனுமோல் வந்து ஐயோ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் போட்டோவை எரிக்கிறது எனக்கு ஃபீல் பண்றேன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அங்க இருந்து பல வாய்ஸ் வருது, ஆரியன் தரப்புல இருந்தா டாஸ்க் தானே பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அங்க எல்லாருமே சொல்றாங்க. பிக் பாஸ் டாஸ்க் பண்ணி தானே ஆகணும்ட்டு. இதே பிக் பாஸ் தான் போன வாரம் மொட்டை அடிக்கணும் நம்ம மொட்டை அடிக்கணும் போது ஆரியனால எதுவுமே பண்ண முடியலையே, உங்களுக்கு வந்தா ரத்தம் மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆரியன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
அதுல குறிப்பா அனுமால் வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு இதுவா இருக்கு இதுவா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு டாஸ்க் பண்ண போட்டாங்க. இதுக்கு ஆரியன் வந்து ஃபீலிங்ஸு ஏன் அப்பெல்லாம் பண்றீங்க அப்படின்னும் போது, ஸோ அனுமாலுக்கு இது அவங்களோட ஃபோட்டோ அவங்க முன்னாடி இறக்கும் போது எல்லாருக்கும் வருத்தம் இருக்கும், கோவம் வரதான் செய்யும். அது அவங்களோட எமோஷன், அவங்களோட ஃபீலிங்ஸு. இதே நீ வந்து ஃபாதருக்கு முடி எடுக்கணும்னும் போது அது உன்னோட எமோஷன், உன்னோட ஃபீலிங்ஸு. அதுக்கு நடுவில் அனுமால் ஒரு பாயிண்ட்டை போட்டாங்க, சரியான பாயிண்ட்டுங்க. அதே சைத்தியா கதை சொல்லும் போது அப்போ எங்க போச்சு உன் ஃபீலிங்ஸ்ன்னு கேட்டபோது கம்முன்னு ஒரு மாதிரி ஆயிட்டாரு ஆரியன். ஆனா அந்த ஒரு பாயிண்ட் கரெக்டா எங்க நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி டப்புன்னு அடிச்சுது, சூப்பரா இருந்துச்சு. அடுத்து இந்த ஒரு டாஸ்க் நடந்து முடிஞ்சதா, best of three I mean என்னன்னா டக் ஆஃபர் ரெண்டு பேர் இருக்காங்க, ஜிசேலும் நவீன் ஒரு பக்கம், சைத்யா அபிலாஷ் ஒரு பக்கம். இவங்க ரெண்டு பேரும் டக் ஆஃபர்ல இழுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் அந்த கயிறை அதுல வந்து ரெண்டு ரவுண்டுமே இவங்க ஜெயிச்சிட்டாங்க, நெவீன் மற்றும் ஜிசேல். அவங்க ரெண்டு பேரால அதுல பேலன்ஸ் முக்கியம். பேலன்ஸ் மீன் அந்த காலோட ஃப்ரண்ட் காலோட ஸ்ட்ரென்த் ரொம்ப முக்கியம். அதுல அபிலாஷோட காலோட நிலைமை உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு இவங்க ரெண்டு பேர் தோத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் சர்வ அதிகாரிகளா மாறிவிட்டார்கள். இதுல என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் வந்து டைரக்ட் நாமினேஷன் ஒரு பவரை கொடுக்குறாரு சர்வ அதிகாரிகள். அதுல வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து ஜிசேல் வந்து யாரை நாமினேட் பண்றாங்கன்னா அதிரா. அவங்க வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்டா தெரியல, நாமினேஷனும் வரல அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. அடுத்து நெவீன் வந்து அபிலாஷ் மக்கள் டிசைட் பண்ணிட்டோம், மக்கள் கிட்ட போய் சேர்ந்து அவர் வரட்டும், இவர் உட்காந்து இங்கெல்லாம் பேசிட்டு இருப்பாரு, மக்கள் என்னன்னு சொல்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போன்ற மாதிரி ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா அதிலா நோரா டபுள் கண்டஸ்டன்ஸா இருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கு, நெகட்டிவ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா இன்னையில இருந்து பிக் பாஸ் வந்து பிரேக் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேருமே இண்டிவிஜுவல் கண்டஸ்டன்ஸ் அப்படின்றத சொன்னாரு. ஸோ பார்ப்போம், இதுக்கப்புறம் அதிலா நோரா கிடையே சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட நிறையவே இருக்கு. ஓகே, அடுத்து இது நாமினேஷன் நடந்து முடிஞ்சுதா? Already Aryan direct nomination Mohanlal சொன்னதால இன்னைக்கு ஒரு ஏழு பேர் நாமினேஷன் பவர் கொடுக்கணும். அந்த ஏழு பேரை வந்து இந்த இருக்கிற இந்த சர்வாதிகாரிகள்லாம் செலக்ட் பண்ணோம் அப்படின்றத சொல்றாங்க. அனீஷை செலக்ட் பண்றாங்க, அக்பர், ஷானவாஸ், பின்னி, ஆரியன், ரீனா ஃபாத்திமா, ரெனா ஃபாத்திமா, ஓனில் சப், இந்த ஏழு பேரை செலக்ட் பண்றாங்க. அந்த ஏழு பேருக்கு நாமினேஷன் பவரை கொடுக்குறாங்க. ஓகே, இதுல அவங்க கொடுத்த காரணங்கள் அனீஷ் வந்து குரூப்பிசம் இல்லாம ஸ்ட்ரெயிட்டா இருக்காருன்றது ஓகே. பின்னிக்கு சொன்னதுமே டபுள் ஸ்டாண்டர்டா இல்லாம ஓப்பனா பேசுறாங்கன்ற ரீசனுமே சூப்பரா இருந்தது. இதுல குறிப்பா வந்து ஜிசேல் வந்து ஆரியனுக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ணி போன வாரம் நெகட்டிவ் ஆயிட்டான், இந்த வாரம் அவனை பாசிட்டிவ் பண்ணுன்ற மாதிரி கொஞ்சம் ஃபேவரிசம் பண்ண மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு ஜிசேல் அவர்கள். இது ஒரு பக்கம். இதுல நாமினேஷன்ல பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணி பென்னி, ரேணுசுதி, நோரா, ஒனில் சப்பு அவங்க ஓட்டு போட்டு இந்த எல்லாரும் நாமினேஷன் வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் யார் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னா மேபி ஒனில் சப்பு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ரெனா என்னது ரேணு சுதி போறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு, அதிரா நோரா, இந்த நாலு பேர்ல தான் யாரோ ஒருத்தர் போக போறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. மக்களே, உங்களோட கெஸ்ட் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்து நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சவொடனே பிக் பாஸ் என்ன சொன்னாரு, இப்ப நாமினேஷன் முடிஞ்சிச்சு. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன்ற மாதிரி ட்விஸ்ட் வச்சிட்டாரு. என்ன ட்விஸ்ட்னா, அந்த ஏழு பேருக்கு நாமினேஷன் பவர் கொடுத்தீங்களே, அந்த ஏழு பேரும் இந்த சர்வாதிகாரிகளோட ரெண்டு சர்வாதிகாரிகளோட அடிமைகள், முழுக்க முழுக்க அடிமையா மட்டுமே இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அந்த இடத்துல பிக் பாஸ் சொன்னாலும் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. என்ன பண்றது, நாமினேஷன் பவர் கிடைச்சதுல அதுக்கு பலன் அனுபவிக்கணும்ல, போய் அனுபவிங்க ரசா அனுபவிங்க அப்படின்ற மாதிரி விட்டார். இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் கிச்சன் டீம்ல மூணு பேர் இருக்காங்க. அடுத்ததா என்ன பண்றாங்க, கேப்டன் வந்து அந்த சர்வாதிகாரிகள் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அவங்களோட அவங்களுக்குள்ள இருக்கிற அடிமையில ஒருத்தர் வந்து கிச்சன் டீமுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் வருது. அப்ப என்ன பண்றாரு, சரத் கேட்டு நவீன் வந்து ரீனா ஃபாத்திமாவை ரெனா ஃபாத்திமாவை அவங்க அனுப்பலான்ற மாதிரி போனவொடனே அங்க ஆல்ரெடி ரெனா ஃபாத்திமாக்கும் அனுமாலுக்கும் எட்டாம் பொருத்தம் அவ்வளோ அருமையா இருக்கும். இங்க வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஃபைட் பண்ண ஆரம்பிச்சு இதுல குறிப்பா ஒரு டிஷ் ஒரு வார்த்தை விட்டுறாங்க. ஸோ சர்வாதிகாரிகளுக்கு ரெனா ஃபாத்திமா சமைப்பாங்க, எங்களுக்கு நாங்க சமைச்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கும் போது ரெனா ஃபாத்திமா போய் சமைக்கும் போகும்போது அவங்க சமைக்கவே விடல, அதுக்கேற்ற மாதிரி இன்கிரீடியன்ட் இல்லை அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அப்ப ரெனா கேட்கறான், ஈகோ தலைக்கேறிச்சு அனுமோல, ஏன் இப்பெல்லாம் பண்ற, இதெல்லாம் இப்படிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி அங்க ஒரு சண்டை, அப்படியே சண்டை போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததா சரத் அனுமோல் இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி திரும்ப பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்ப என்ன சொல்லிடுறாங்க, கிச்சன் நீங்க மூணு பேர் இங்க சமைச்சுக்குங்க, அவங்க ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டோன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்க சொல்லிடுறாரு சரத். இதைத்தான் முதல்ல அப்படியே இருந்தது, ஏன்டா நீங்களே வந்து வெடிகுண்டை வைப்பீங்களா, நீங்களே வெடிகுண்டை அடிப்பீங்களா, ஃபர்ஸ்ட் அந்த மூணு பேர் தான்டா சமைச்சிட்டு இருந்தாங்க, திரும்ப ஏன் ஏன் நீங்களே போயிட்டு திரும்ப நீங்களே சமைங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு அந்த ஒரு ஆளை கேட்காம இருந்திருக்கலாம், எதுவுமே பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கம் இந்த வீட்டோட முழு கண்ட்ரோல் ரெண்டு சர்வாதிகாரிகள் கிட்ட இருக்குமா இல்ல ஒரு கேப்டன் கிட்ட இருக்குமான்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனா இப்ப முழுக்க முழுக்க கேப்டனுக்கு கூட பவர் கிடையாது, ரெண்டு சர்வாதிகாரிகளுக்கான பவர் இருக்கு. சர்வாதிகாரிகள் என்ன சொன்னாலும் அந்த ஏழு பேர் கேட்கலாம். ஆனா வீட்டுல இருக்கவங்க கேட்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்க மாட்டாங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு அடிமைகள் யாரு, அந்த ஏழு பேர் தான் அடிமை. சோ வீட்டுல இருக்கவங்க யாரு கேட்பாங்க, கேப்டன் சொல்றதான் கேட்பாங்க. சோ கேப்டனே போயிட்டு சர்வாதிகாரி சொல்றது கேட்கறதே தப்பு. முதல்ல சர்வாதிகாரிகள் ஏழு பேரை கண்ட்ரோல் பண்ணலாம், அதர் ஹவுஸ் மேட்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், கரெக்ட்ல? அப்போ உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வேணும்னா ஃபுட்டு வேணும்னா மற்றவங்களை நீங்க சமைக்க வைக்கணும், கிச்சன் டீமை சமைக்க வைக்க முடியாது அப்படின்ற ஒரு பேஸ் லைன் இருக்கு. அதுல ஆக்சுவலா அது ஒரு கேம் பண்ணலாம், ஐ மீன் நிறைய கேம் பிளே பண்ணலாம் அதை வச்சு சூப்பரா. ஒரு பக்கம் கேப்டனுடைய ஆட்கள் வச்சு இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு பயங்கரமான ரெண்டு ஸ்பிளிட்டப் வச்சு சூப்பரா பண்ணலாம். ஆனா அது பண்ணுவாங்களான்னு தெரியல. இதுல என்ன பண்ணுவாரு, சரத்தும் அந்த சர்வாதிகாரிகள்கிட்ட சேர்ந்துக்கிட்டு வேற மாதிரி கேம் பிளே பண்ணுவாரே தவிர்த்து இந்த மாதிரி தான் நடக்க போகுது. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாரு, ஒரு பக்கம் நவீனுக்கான ஃபுட்டு எல்லாமே போய் சேர்ந்துருச்சு. தம்புராட்டியான ஜிசேல் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது இந்த சாப்பாடு பாத்திரங்களை எடுத்து வைக்கிறது அனுமோல் வந்து எனக்கு பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒருத்தவங்களுக்கு சாப்பாடுன்னு வராங்க, ஐ மீன் எதனா இருவாட்டும், அதை எடுத்து நான் பண்ணது தரமாட்டேன், உங்களுக்கு வேணும்னா நீங்க பண்ண ஆளை சமைக்க சொல்லுங்க, நான் ஏன் தரணுன்ற மாதிரி அனுமால் எடுத்து அந்த சாப்பாடை வெளிச்சதெல்லாம் so it was not nice அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. என்னோட பார்த்து பார்வையில் இது பண்ணியிருக்க வேண்டாமே, எதுக்கு என்ன அனுமால் பண்றாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அதிரா ஜிசேலுக்குலாம் பயங்கரமான ஃபைட் ஆயிட்டு ஆயிட்டு வாக் அவுட் பண்ணிட்டாங்க.
அடுத்து ஜிசேல் வந்து சைத்யாக பேசி சைத்யா சமகாண்டாய் பாத்ரூம்ல குத்து குத்து குத்துன்னு போயிட்டு அவங்க பாத்ரூம் டோரை குத்தந்தா இருக்கட்டும். இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்தது. இதுல ஒரு பாயிண்ட்ல சைத்யா ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. உடனே அனுமால் போயிட்டு எனக்கு ஒண்ணுன்னா நீ தான் என்ன மோட்டிவேட் பண்ற, அழுது இதெல்லாம் சப்போர்ட் பண்ணிருக்க, நீயே அல்லாமா தனியா நின்று கேம் விளாடணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அந்த இடத்துல போயிட்டு இருக்கு. ஓகே, இதுல அனுமோல் வந்து கிச்சன் டீமே அவங்க கையிலேயே இருக்கு, கிச்சன் டீமோட ஆளுமை முழுக்க முழுக்க அவங்க கையில கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அனுமோலோட கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்கு? இந்த வீட்டோட கண்ட்ரோல் கேப்டன் கிட்ட இருக்கு. கேப்டன் சொல்ற ஆள் தான் கிச்சன்ல ஒர்க் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். கேப்டன் நினைச்சா கிச்சன் டீம் விட்டு தூக்கலாம், கிச்சன் டீமையே மாத்தலாம், திரும்ப உங்களை கிச்சன் டீம்லேயே போடலாம். அந்த முழு அதிகாரம் ஒரே ஒரு ஆள் கேப்டன் கிட்ட. ஆனா கேப்டன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், பிக் பாஸ் சொன்னாதான் கேட்பேன், நான் கிச்சன் டீமை விட்டு மாற மாட்டேன்ற மாதிரி அனுமோல் சொல்றாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது அனுமோலு. நீங்க கேப்டனா இருந்தா நீங்க சொல்றதை மத்தவங்க கேட்கணும்னா அப்போ நீங்களும் மத்தவங்க சொல்றதை கேட்கணும், அதுவும் கேப்டன் சொல்றதை கேட்கணும். அதை கேட்காம ஏன் கிச்சனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா it is not night. இதுல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே சொல்லியிருக்காங்க. சரத்துக்கு எதிராக சரத்து கூட பேசும்போது ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் ஸோ அனுமல் வார்த்தை அனுமல் வாயிலிருந்து வர்றது சொல்ல முடியாதுல்ல, ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட் போட்டு விடுறது, அதுக்கான ரியாக்ஷன் வீட்டுக்குள்ள வேற மாதிரி நடக்கும், கடைசியில் எமோஷனலாக போயிட்டு பிரேக் டவுன் ஆயிட்டு அழுவுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்தது. நாளைக்கு ரெண்டு சர்வாதிகாரிகள் என்ன பண்றாங்க, அதுல குறிப்பா அந்த ஏழு பேரை வச்சு செய்யலாம், செய்யறாங்களா இல்லையான்றது பார்ப்போம். அடுத்து அனுமால் விசஸ் சரத்துக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்றது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.